வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காதலியின் வீட்டிற்கு சென்ற இளைஞர் எடுத்த விபரீத முடிவு. சாணக்கியனின் 5 கோடியை தடுப்பதற்கு பிள்ளையானின் நகர்வு. போதைப்பொருள் பாவனைக்காக விபச்சாரம், கைதான பெண்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். தங்கத்தை விட அதிக விலை கொண்ட திமிங்கல வாந்தியை விற்க முற்பட்டவர் கைது. காதலியின் வீட்டிற்கு சென்று காணாமல் போன இளைஞன், இவர்களை தெரியுமா? அரச வங்கிகளில் கோடிக்கணக்கில் கடன் பெற்றுள்ள அமைச்சர்கள், மறைக்கப்பட்டுள்ள தகவல். வவுனியாவில் லொரியுடன் கார் மோதுண்டு விபத்து, ஒருவர் காயம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழில் புன்னாலை கட்டுவான் வடக்கு கப்பப்புலம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து இளைஞர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஸ்ரீவரதன் சஞ்சிதன் என்ற 22 வயதுடைய இளைஞனை இவ்வாறு அதிகாலை 12:30 மணியளவில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞன் அவரது காதலியின் வீட்டுக்கு சென்று அங்கு உறங்கியதாகவும் இதனை அடுத்து 12:30 மணியளவில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டதாகவும் போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த மரணம் குறித்து சந்தேகம் இருப்பதாக இளைஞனின் உறவினர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சடலம் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து உடற்கூற்று பரிசோதனைகள் இன்றைய தினமே இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது சிவநேசதுரை சந்திரகாந்தன் எடுத்து 50,000 வாக்குகளும் 8 பேர் இணைந்து எடுத்த வாக்குகளாகும் என்று மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். லங்காஸ்ரீயின் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் 2020ஆம் ஆண்டு எடுத்த சில தவறான முடிவுகளின் காரணமாகத்தான் இவ்வாறானதொரு கஷ்டமான நிலை இருக்கின்றது என சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து சாணக்கியனுக்கு ஏன் 5 கோடி ரூபாய் வழங்கினீர்கள் என்று அபிவிருத்தி குழு கூட்டத்தின் தலைவராக இருக்கும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கடந்த வாரம் ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போது கேள்வி எழுப்பியிருந்தார். நாங்கள் எல்லாம் மக்களுடைய பிரச்சனைகளுக்கே முன்னுரிமை கொடுத்து பேசுவோம். ஆனால் சாணக்கியனுக்கு கொடுக்கப்பட்ட நிதி தொடர்பில் தான் பிள்ளையான் பிரச்சனை எழுப்பியுள்ளார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் பாவனைக்காக விபச்சாரத்தில் ஈடுபட்ட பெண்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களில் 25 பேர் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வைத்திய பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. பேலியகொட காவல்துறை பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட 25 பெண்களும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதுடன் இவர்களை வைத்திய பரிசோதனைக்குட்படுத்த நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இரத்த மாதிரிகள் பரிசோதிக்கப்பட்ட போது இவர்கள் கொனேரியா, ஹெர்பெக்ஸ் போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. சிறைச்சாலை வைத்தியசாலையின் வைத்திய கண்காணிப்பின் கீழ் இவர்களுக்கு சிகிச்சை அளித்து மறுவாழ்வு வழங்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அத்துடன் இந்த பெண்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் வைத்திய பரிசோதனைகளை செய்து கொள்ளுமாறு பேலியகொட காவல்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
தங்கத்தை விட அதிக விலை கொண்ட திமிங்கலங்களிலிருந்து பெறப்பட்ட 5 கிலோ அம்பர் கிரீஸை 1 பில்லியன் ரூபாவுக்கு விற்பனை செய்ய முற்பட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வலானா காவல்துறை ஊழல் பிரிவு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது சந்தேக நபர் அகங்கல்ல பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். திமிங்கல வாந்தி அல்லது அம்பர் கிரீஸ் திமிங்கலம் செரிமான உறுப்பிலிருந்து வாய் வழியாக வெளியேறும் ஒரு வகை திடக்கழிவு பொருளாகும். இது வெள்ளை சாம்பல் மற்றும் கருப்பு நிறங்கள் கலந்து இருக்கும். திமிங்கலமானது பீலிக்கணவாய் போன்ற உயிரினங்களை வேட்டையாடி உண்பது வழக்கம். அந்த பீலிக்கணவாய் ஓட்டை திமிங்கலங்களின் செரிமான அமைப்பால் செரிக்க வைக்க முடியாது. இதனால் அந்த ஓடுகள் திமிங்கலத்தின் குடலில் சிக்கிக்கொள்ளும். இந்த ஓட்டினால் திமிங்கலத்தின் உள்ளுறுப்புகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க இந்த ஓட்டை சுற்றிய செரிமான அமைப்பிலிருந்து ஒரு சிறப்பு வகை திரவம் உற்பத்தியாகின்றது. இதனை அம்பர் கிரீஸ் என்பர். இது நறுமணப் பொருட்கள் மற்றும் பாலியல் மருந்துகள் தயாரிப்பில் பயன்படுகின்றது. இந்த அம்பர் கிரீஸை சில சமயம் திமிங்கலங்கள் வாந்தி எடுப்பதன் மூலம் வெளியேற்றுகின்றது. இந்த திமிங்கலங்கள் மலப்புழை வழியாகவும் இதை வெளியேற்றுகின்றது என தெரிய வந்துள்ளது. குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் இளைஞர் ஒருவர் தனது காதலியின் வீட்டுக்கு சென்ற நிலையில் காணாமல் போன சம்பவம் தொடர்பில் குறித்த இளைஞனின் காதலி மற்றும் குடும்ப உறுப்பினர்களை கைது செய்வதற்கு காவல்துறையினர் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். சம்பவத்தின் பின்னர் காணாமல் போயுள்ள பிரதான சந்தேக நபரின் குடும்பத்தை கைது செய்வதற்கு பொதுமக்களின் ஆதரவை கோரும் வகையில் அவரது குடும்ப புகைப்படத்தை காவல்துறையினர் நேற்று ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்தனர். குளியாப்பிட்டிய கபலாவ பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய சுசிதா ஜெயவன்ச என்பவர் கடந்த 10 நாட்களுக்கு முன்னர் காணாமல் போயிருந்தார். கடைசியாக காதலியின் தந்தை தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டதை அடுத்து அவர் வீட்டுக்கு சென்றுள்ளார். அவரை காதலியின் தந்தை மற்றும் 2 கொத்தனார்களுடன் சேர்ந்து தாக்கியது கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதன்படி குறித்த இளைஞனை பிரதேசத்தில் உள்ள முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஒருவரின் வீட்டிற்கு அழைத்துச் செல்லுமாறு காதலியின் தந்தை கூறியதாக கைது செய்யப்பட்ட கொத்தனார்கள் இருவரும் காவல்துறையினரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இந்த சம்பவத்தின் பின்னர் பிரதான சந்தேக நபரும் அவரது மனைவியும் காணாமல் போன இளைஞனின் காதலியான அவரது மகள் மற்றும் 2 மகன்களும் பிரதான சந்தேக நபரின் சகோதரி மற்றும் அவரின் கணவரும் வீடுகளை விட்டு வெளியேறி பிரதேசத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் அறிக்கை உரை வெளியிட்டதுடன் தப்பிச் சென்றதற்காக வாடகை அடிப்படையில் பெறப்பட்டவை என தெரியவந்துள்ள NWPK 0125 இலக்கம் கொண்ட வெள்ளி நிற சுசுகி வேனையும் கைது செய்வதற்கு பொதுமக்களின் உதவியை நாட உள்ளதாக தெரிவித்துள்ளது. ஊடகங்களுக்கு காவல்துறையினரால் வெளியிடப்பட்டுள்ள புகைப்படத்தில் உள்ளவர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் அருகிலுள்ள காவல்துறைக்கு அறிவிக்குமாறு காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டின் கீழ் பிரதான சந்தேக நபரின் பெற்றோர் மற்றும் மாமனார் குளியாப்பிட்டிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குளியாப்பிட்டிய நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அரசு வங்கிகளில் கோடிக்கணக்கில் கடன் பெற்றுள்ள அமைச்சர்களின் பெயர்கள் மறைக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
மக்கள் வங்கி உள்ளிட்ட அரச வங்கிகளில் பில்லியன் கணக்கில் கடன் பெற்றுள்ள அமைச்சர்களும் வர்த்தகர்களும் பெரும் முதலாளிகள் மற்றும் பெரும் தொழில் முனைவோர் போன்று நடந்து கொள்கின்றனர். இலங்கையில் சமூக பாதாள உலகம் தவிர அரசியல் பாதாள உலகம் இருப்பதாக கூறியதற்காக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் நான் விசாரிக்கப்பட்டேன். ஆனால் எனது அரசியல் கணிப்புப்படி தேர்தலின் போது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்து தேர்தல் முடிவுகளை மாற்ற மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்டோர் உழைத்தனர். ஈஸ்டர் தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காத 15 பேர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட தகவல்கள் தெரிந்தும் நடவடிக்கை எடுக்காததால் அவர்கள் மீது ஒழுக்காற்று விசாரணை நடாத்தி மற்றவர்கள் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். வெளிநாட்டு கடனை மறுசீரமைப்பதாலும் வெளிநாட்டு கடனை திருப்பிச் செலுத்தாமையாலும் நாட்டுக்கான அபிவிருத்தி உதவிகள் முற்றாக நிறுத்தப்படும். மீண்டும் அதே நிலைமையை நாடு எதிர்கொள்ள நேரிடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வவுனியா நெடுங்கேணி சந்தியில் மீன்களேற்றும் லொரியுடன் கார் மோதுண்டு விபத்துக்குள்ளானதில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது காரின் சாரதி காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. வடகொரியாவிலிருந்து தப்பியோடிய இளம்பெண் ஜோன்மி பாக் அந்நாட்டு தலைவர் கிம் ஜோங் உன் குறித்து பரபரப்பு தகவல்களை வெளியிட்டுள்ளார். அழகான பெண் கிடைக்கவில்லை என்றால் பாடசாலைக்கு சென்று ஒவ்வொரு வகுப்பறையாக சென்று பார்வையிடுவார்கள். ஒரு வழியாக அவர் அழகான பெண்களை கண்டுபிடித்து விட்டால் அவர்களுடைய முதல் விடயம் அவர்களுடைய குடும்பம் குறித்து விசாரிப்பதுதான். அவர்களை பின்னர் அழைத்து வந்து கன்னி பெண்களா என்பதை உறுதிப்படுத்த மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். இந்த பரிசோதனையின் போது சிறிய குறைபாடு கண்டுபிடிக்கப்பட்டாலும் அவர்கள் தேர்வாகாமல் இருப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது. கடுமையான சோதனைக்கு பிறகு வடகொரியா முழுவதிலும் இருந்து சில பெண்கள் மட்டுமே பியாங்கிற்கு அனுப்பப்படுகின்றார்கள். அங்கு சர்வாதிகாரியின் ஆசைகளை பூர்த்தி செய்வதே அவர்களின் ஒரே நோக்கம். இந்த இன்ப பணிக்காக 2 முறை தான் தேடப்பட்டதாகவும் அதனால் அவரது குடும்ப நிலை காரணமாக தேர்ந்தெடுக்கவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை சர்வதேச தளத்தில் கடும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.